மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இணைந்திருக்கிறார் சமூக ஆர்வலர் Sundaravalli அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர். வணக்கம்.
தமிழ்நாடு ஆளுநரின் செயல்பாடுகள் நேர்மையானதாக இல்லை அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. நாங்கள் அனுப்பின மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்கலன்னு தமிழ்நாடு அரசு வழக்கு தொடர்ந்து இருந்தாங்க. இதை விசாரித்த உச்சநீதிமன்றம் சிறப்பு அதிகாரத்தின்படி அந்த மசோதாக்களுக்கு ஒப்புதல் தரோம் அப்படின்னு சொன்னதோடு மட்டுமில்லை, ஆளுநர் குறித்த சில கருத்துக்களும் தெரிவிச்சிருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, வரலாற்று சிறப்பு மிக்க எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களின் உரிமையை பாதுகாக்கிற ஒரு தீர்ப்பா நான் பாக்குறேன். ஏன்னா ஆளுநரை வைத்து பேரலா ஒரு கவர்மெண்ட் நடத்திட்டு இருந்தது மோடி அரசு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை ஒரு கிள்ளுக்கிற மாதிரி நினைச்சிட்டு சைட்ல ஒரு கவர்மெண்ட் நடத்திக்கிட்டு அவங்க இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருந்தாங்க இந்த ஆளுநர் ரவி. இதுக்கு சரியான பதிலடியை உச்ச நீதிமன்றம் தன்னுடைய ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் பயன்படுத்தி அடிச்சு வீழ்த்தி இருக்கு. இந்த அதிகார திமிரை உடைத்து இருக்கிறது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இது ஒட்டுமொத்த எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களுக்கும் ஒரு பெரிய வாய்ப்பை, ஒரு மாநில சுயாட்சியை, மாநிலத்தினுடைய சுயாட்சியை பாதுகாப்பதற்கான ஒரு சூழலை இது உருவாக்கி இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவேன் இந்த தீர்ப்பு. அதுல இந்த தீர்ப்பு குறிப்பா ஆளுநருக்கு என்ன அதிகாரம் இருக்கு என்பதையும் வரையறை பண்ணியிருக்கு. நீங்க ஆளுநர் நீங்க பாட்டுக்கு எதை வேணாலும் செஞ்சுட்டு போக முடியாது, ஆளுநருக்கு தனித்த அதிகாரம் கிடையாது, நீங்க ஒண்ணும் சுப்ரீம் பவர் எல்லாம் கிடையாது, மாநில அரசோடு ஒத்துழைத்து போவதா உங்க வேலை அப்படின்னு ஒரு போடு போட்டிருக்கு. இது உண்மையிலே வரவேற்க வேண்டிய, கொண்டாட வேண்டிய ஒரு தீர்ப்பா நான் பாக்குறேன். இதோட சேர்த்து ஆளுநர் போன்றவர்கள்லாம் ஆடுவதை ஒடுக்கி ஒரு கால வரையறையும் எல்லையையும் பிக்ஸ் பண்ணிருக்கு. அது ரெண்டாவது மிக முக்கியமானது. ஏன்னா நம்ம ஒரு தீர்மானத்தை போட்டு அனுப்பி விட்டுறோம், அவங்க பாட்டு பல வருஷமா வச்சுட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஆகவே முதல்ல அடிச்சு நொறுக்கி இருக்கு. நீங்க பாட்டுக்கெல்லாம் போட்டு கிடப்புல போட முடியாது. நீங்க உடனடியா ஒரு மாசத்துல செய்ய வேண்டிய வேலையை ஒரு மாசத்துல செய்ய, 3 மாசத்துல செய்ய வேண்டிய வேலையை 3 மாசத்துக்குள்ள முடிச்சே ஆகணும்னு ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்கிறாங்க. இது பயங்கரமான ஒரு நல்ல வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு. தமிழ்நாட்டுல இருந்து அனுப்பப்பட்ட 10 தீர்மானங்களையும் நிறைவேற்றுவதற்கான ஒரு தீர்ப்பு அப்படின்னு தான் பாக்குறேன். சொந்த அதிகாரத்தை வச்சு இதுவரையும் தடை பண்ண அத்தனையும் போட்டு உடைச்சு 10 தீர்மானத்தை நிறைவேற்றிக்கலாம் அப்படின்ற ஒரு சூழலை இங்க உருவாக்கியிருக்கு. அது பெரிய வரவேற்கக்கூடிய ஒன்றா நான் பாக்குறேன். கொண்டாடணும் இந்த தீர்ப்பை.
கால நிர்ணயம் சொல்லியிருக்கு. அதே நேரத்தில் அந்த 10 மசோதாக்கள் நீங்கள் ஒப்புதல் கொடுக்கலனாலும் உச்சநீதிமன்றம் சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அது ஒன்று. அதை தவிர்த்து ஆளுநருக்கு மேலே சில கருத்துக்களை அவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க. அதாவது முக்கியமாக அவங்க சொன்னது வந்து ரொம்ப கடுமையான வார்த்தைகள்லாம் இருக்குது. நேர்மையானவராக சில்லை அப்படிங்கிறது ஒன்று, தனிப்பட்ட அதிகாரம் இல்லை, அதில் ஏற்கனவே சொன்னதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது எதிராக நடக்கிறாங்க அப்படின்னு. அப்புறம் ஜனாதிபதிக்கு அனுப்புனதே வந்து சட்டவிரோதம்ங்கிற வார்த்தைகள்லாம் வருது. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
அதுல என்னன்னா, ஆளுநருடைய செயல்பாடு நேர்மையற்றதாக இருக்கு, நேர்மையே இல்ல ஒரு செயல்பாடு. அது இன்னைக்கு மட்டும் சொல்லல, பல முறை ஆளுநருடைய செயல் திட்டங்கள் குறித்து கடுமையான அடி அடிச்சு நொறுக்கி இருக்கு நீதிமன்றம். ஏற்கனவே போன வருஷம் இதே ஆளுநர் ரவி அவர்களை நீதிமன்றம் பார்த்து ஒரு கேள்வி கேட்டாங்க. இங்க பாருங்க, உங்களுக்கு அதிகாரம்லாம் அவ்வளவு பெருசா கிடையாது, நீங்க செய்ய வேண்டிய வேலையை செய்யறதும் இல்ல, செய்ய தேவையில்லாத வேலையை செஞ்சுட்டு இருக்கீங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு ஏற்கனவே ஆளுநரை போட்டு தாக்கி இருக்கிறாங்க. ஆளுநருக்கு ஒரு லிமிட் இருக்கு, நீங்க ஒரு மாநில அரசினுடைய தலைமை தானே ஒழிய தீர்மானிக்கிற இடத்துல நீங்க இல்லைன்னு ஏற்கனவே அடிச்சிருக்கிறாங்க. இன்றைக்கு அவங்க கொடுத்திருக்கிற நேர்மையற்ற செயல் அப்படின்றதுதான் ஒட்டுமொத்த பாஜகவினுடைய ஆளுநர்களுக்கு விழுந்த அடி அப்படின்னு சொல்லலாம். நீங்க நேர்மையா மட்டும் இல்ல, அதுல இன்னொன்னு சொல்லியிருக்காங்க, திருத்தி அனுப்பப்பட்ட ரெண்டாவது முறை திரும்பியும் விவாதிச்சு நீங்க கேட்கிற மாதிரி திருப்பி அனுப்பப்பட்ட அத்தனை தீர்மானங்களையும் நீங்க எதுக்காக போய் குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறீங்க? இது ஒரு வகையா நெக்லெக்ட் பண்றது தானே. அப்ப நீங்க குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறதே தப்பு, ஏன்னா அதை தடை பண்ணி இருக்குங்க. நீங்க அனுப்புனதை நான் வந்து தடை பண்றேன், என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்றது இது பெரிய ஒரு விஷயங்க. குடியரசுத் தலைவர் தீர்மானிப்பார், ஆளுநர் தீர்மானிப்பார், அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. 142ன்னு அதிகாரம் எங்களுக்கு இருக்கு. அரசியல் சாசன சட்டம் எங்களுக்கு 142 கீழே ஒரு அதிகாரம் கொடுத்திருக்கு. மாநில அரசினுடைய அதிகாரம் பறிக்கப்படுகிற போது, கூட்டாட்சி தத்துவம் மீறப்படுகிற போது, அந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சியை திட்டமிட்டு தடுக்கிற போது நான் தலையிடுவேன் அப்படின்னு நீதிமன்றம் தலையிட்டுதான் உன் செயல் திட்டமே தப்பா இருக்கேயா, நீங்க உங்க செயல் திட்டமே தப்பா இருக்கு, நீங்க தப்பா அதை ட்ரீட் பண்ணிட்டு இருக்கீங்க, எதுக்காக குடியரசுத் தலைவருக்கு அனுப்பணும், என்ன தேவை இருக்கு? நீங்க ரெண்டாவது முறை தீர்மானத்தை நிறைவேற்றி அனுப்பின உடனே அன்னைக்கே கையெழுத்து போட்டிருக்கணும். தீர்ப்புல சொல்றாங்க, அன்னைக்கே நீ அந்த தீர்மானத்துல கையெழுத்து போட்டிருக்கணும், நீங்க எதுக்கு அதை தூக்கி இங்க அனுப்புறீங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. சோ பாயிண்ட் பாயிண்டா பாயிண்ட் பாயிண்டா ஒன்னொன்னா அடிச்சு கேள்வி கேட்டிருக்கிறாங்க உச்ச நீதிமன்றம். ஆளுநர் தனித்த செயல்பட முடியாதுல்ல, அரசின் ஆலோசனைப்படி செயல்படணும்னு இருக்கு. அப்ப என்ன அர்த்தம்? உனக்கெல்லாம் ஒரு குறைந்தபட்சமான தகுதியோ அல்லது அடிப்படை உரிமையோ இல்ல சாமி. நீ ஓரமா உட்கார்ந்து கஞ்சியை குடிச்சிட்டு தமிழ்நாடு அரசு என்ன சொல்லுதோ அது மண்டையாட்டு, அதுதான் அந்த தீர்ப்பு. தலையாட்டு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு தான் இங்க முன்னுரிமை, அவங்கதான் அதிகாரம் மிக்கவர்கள். அவங்கள தூக்கி ஓரம் கட்டிட்டு நான்லாம் கையெழுத்து போடலன்னா அந்த இது செத்துருச்சுன்னு அர்த்தம். என்னவா ஏற்கனவே ஆளுநர் சொன்னாரு, நான் ஒரு தீர்மானத்துல ஒரு சட்ட திருத்தத்துல கையெழுத்து போடலன்னா அது செத்துருச்சுன்னு அர்த்தம்னு. இன்னைக்கு ஆளுநரை செத்துருச்சுன்னு ஓரமா ஓரம் கட்டிட்டாங்க. மிக முக்கியமான பல விஷயங்களை திரும்ப திரும்ப பேசியிருக்கு. மாநில அரசின் ஆலோசனைப்படிதான் ஆளுநர் நடக்க வேண்டும் என்பதும் ஒரு மிக முக்கியமான ஒரு இடமா பாக்குறேன். ஆக நீங்க அனுப்புனது தப்பு ஒண்ணு, இவரு குடியரசுத் தலைவர்கிட்ட அனுப்புறது ரெண்டாவது தப்பு, அன்னைக்கே கையெழுத்து போடாதது மூணாவது தப்பு, தனியா உட்கார்ந்துகிட்டு உங்க இஷ்டத்துக்கு உங்க விருப்பத்தை, அந்த அண்டர்லைன் பண்ண ஒரு வார்த்தை, உங்க விருப்பத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா தப்பு. நீங்க மாநில அரசினுடைய ஆலோசனைப்படி நடங்க. இதுதான் வெரி கிளியர்.
ஏற்கனவே ஆளுநருக்கு எதிராக தமிழக திமுகவாக இருக்கட்டும், கூட்டணி கட்சிகள் எல்லாமே ஆளுநருக்கு எதிராக கருத்து தெரிவிச்சுட்டு வருவாங்க. சொல்லப்போனால் ராஜினாமா செஞ்சுட்டு போங்க, ஆளுநர் இந்த ஆளுநர் தேவையே இல்லை அப்படிங்கிற அளவுக்குலாம் பேசியிருக்கிறாங்க. இப்போ இந்த தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் அது எந்த இவங்க எதிர்கட்சி, அதான் திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் ஆளுநருக்கு எதிராக தான் பேசுவாங்க. இப்போ ஆளுநர் RN ரவிக்கு அங்கே டெல்லியில் ஏதாவது அழுத்தம் கொடுப்பாங்களா, ராஜினாமா செய்யுங்க வந்துடுங்க அப்படிங்கிற மாதிரி?
டெல்லியில அழுத்தம் கொடுக்குறாங்களோ இல்லையோ தோழ, தமிழ்நாட்டுல நாங்க அழுத்தம் கொடுத்ததுலதான் இந்த தீர்ப்பே வந்திருக்கு. இன்னைக்கு நேத்து நம்ம வந்து ஆளுநர் வேண்டாம்னு சொல்ல அண்ணாவே சொல்லிட்டாரு. என்னய்யா எதுனாலும் நான் ஆளுநர் வழிதான் போகணுமா? அப்ப ஆளுநர் வழியா போறதுக்கு எதுக்கு நாங்க தனியா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு இருக்கணும்? ஆளுநர் என்பது ஒட்டு ஆட்டு தாடி போலதான். ஆட்டுக்கு தாடி இருந்து என்ன பிரயோஜனம்? கொம்பு இருந்தா குத்தம், தாடியை வச்சு என்ன பண்ண போறோம்? அப்ப ஆட்டு தாடி எப்படி ஒரு ஆட்டுக்கு வேஸ்டோ அது போல ஒரு மாநில நிர்வாகத்திற்கு ஆளுநர் வேஸ்ட் அப்படின்னு அண்ணா காலத்துல இருந்தே ஆரம்பிச்ச மாநில சுயாட்சிக்கான உரிமையில ஆளுநரை நிராகரிப்பது ஆளுநர் தேவையே இல்லை என்று சொல்லுவது நம்முடைய அரசியலா இருக்கு, தமிழ்நாட்டினுடைய அரசியலா இருக்கு. நம்ம எப்பயுமே கிளியரா அந்த அரசியல் இருக்கும்.
தேர்தல் வரக்கூடிய நேரத்தில் இப்படி ஒரு தீர்ப்பு வந்திருக்கு, அது வந்து பிஜேபிக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்குமா, எப்படி பார்க்குறீங்க?
யா கட்டாயம் ஷியோரா கிடைக்கும். நீங்க பாரு, ஏற்கனவே அடிச்சு ஓரங்கட்டி உட்கார வச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது பக்கம் டெல்லியில மீட்டிங்க நடந்துகிட்டே இருக்கு. மூணாவது இங்க இருக்கிற ஒண்ணுமே தெரியாத அவர் பேர் என்ன, திருநெல்வேலிக்காரர் நாங்க வந்து தலைவரா போட போறோம், அவர் தான் நயினார் நாகேந்திரன் தான் தலைவர் அப்படின்னு நேத்து மேடையில ஏறி உள்கட்சிக்குள்ளேயே பூசலா இருக்கு. ஏற்கனவே மூத்த தலைவர்கள் எல்லாம் ஒதுக்கிட்டாரு அப்படின்னு மூத்த தலைவர்கள் கொடி பிடிக்க காலி பண்றதுக்கு அவங்க எல்லாம் உட்கார்ந்து வேலை பார்க்க, இப்ப உள்கட்சிக்குள்ளேயே கோஷ்டி பூசல் ஆகி போச்சு. தான் எங்களுக்கு வேண்டும், அதிமுக கூட்டணி வேணாம்னு போஸ்ட் அடிச்சு ஓட்டிட்டு இருக்கான். அப்ப குடும்ப பிடி சண்டை உள்ள நடந்துகிட்டு இருக்கு. இதுல மேலும் இடி விழுந்த மாதிரி ஆளுநர் அடக்கி வாசிக்கணும். அதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் என்ன தெரியுங்களா? தமிழ்நாட்டினுடைய இதுல பல்கலைக்கழகங்கள் துணைவேந்தர்களை நியமிக்கிறதுல எவ்வளவு அராஜகம் பண்ணாரு. அதுலயும் இங்கெல்லாம் பெரியார் பல்கலைக்கழகத்துல ஊழல்வாதிய அப்படியே துணைவேந்தரா திரும்ப திரும்ப காலத்தை நீட்டிச்சுக்கிட்டு அங்க ரெஜிஸ்டாரா உட்கார்ந்து ஒருத்தர் செம்படிக்கிறாரு. அவங்க திருட்டுத்தனத்தெல்லாம் மறைச்சு அவங்களவே நீட்டிக்க பதவியில நீட்டிக்க வச்சு எல்லா அயோக்கியத்தனமும் பண்ணாங்க. 7 பல்கலைக்கழகத்தை துணைவேந்தரை நியமிக்காம போட்டாங்க. இதனால நம்ம பிள்ளைகளுக்கு 2 வருஷமா சர்டிபிகேட் கிடைக்கல. 2 வருஷமா உயர்கல்விக்கோ வேலை வாய்ப்புக்கோ போக முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாங்க நம்ம குழந்தைங்க. இன்னைக்கு அதுல ஒரு இடி விழுந்திருக்குங்க. நாம ஒரு தீர்மானம் நிறைவேற்றி கொடுத்தோம். என்ன தீர்மானம்? இனிமேல் வேந்தராக முதலமைச்சர் இருப்பார். யோசிச்சு பாருங்க, உயர்கல்வி நிலையங்களுக்குள்ள காவி சாயத்தை கொண்டு வந்து புகுத்தி காவிமயமாக்குறதுக்கு என்னென்ன வேலை பார்த்தாங்க. RSS மாணவர் அமைப்பை சிண்டிகேட்ல உட்கார வச்சான் நிர்வாக குழுல. அதை நம்ம எடுத்து பேசியிருக்கோம். இன்னைக்கு அதுல ஒரு அடி விழுந்திருக்கு, இடி விழுந்திருக்கு. இனி மாநில அரசினுடைய தலைமை பொறுப்புல இருக்க முதலமைச்சர் தான் அதுக்கு வேந்தர்னா கல்வி நிலையங்கள் பகுத்தறிவு கூடாரங்களாக பாதுகாக்கப்பட்டிருக்கு. நீங்க ஒரு பக்கம் பாஜக அடிச்சு வீழ்த்தப்பட்டிருக்கு. ஏற்கனவே பாஜகவுக்கு இங்க பெருசா எந்த பின்புலமும் இல்ல. அதோட உள்கட்சி சண்டை, மூணாவது இந்த தீர்ப்பு, நாலாவது மோடி இந்த ஏரியாக்குள்ள வந்தா விடமாட்டோம் அப்படின்னு நம்ம ஆளுங்க வச்சு அடிக்கிற அடி. ஆக பாஜகவுக்கு அடி மேல அடி, அடி மேல அடி, அடி மேல அடின்னு விஜய் சொன்ன மாதிரி விழுந்துகிட்டு இருக்கு. அது ரொம்ப பார்க்க நல்லா இருக்கு. ரெண்டாவது, தமிழ்நாட்டினுடைய உரிமை பாதுகாக்கப்படுவது கூடுதல் மகிழ்ச்சியா இருக்கு. இது மிகப்பெரிய மாற்றத்தை செய்திருக்கிற உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு. வேணா என்ன பண்ணுவாங்க, எல்லாம் சேர்ந்து உட்கார்ந்துகிட்டு ஆளுநரு, அப்புறம் அம்மா திரௌபதி முர்மு குடியரசுத் தலைவர், மோடி எல்லாம் சேர்ந்து உட்கார்ந்து ஒப்பாரி வச்சு அழுகலாமே ஒழிய இதுல மாற்றத்தெல்லாம் அவ்வளவு ஈஸியா கொண்டு வர முடியாது. ரொம்ப தெளிவான தீர்ப்பு. ரெண்டாவது விஷயம் இந்த இதுக்குள்ள என்ன அப்படின்னா, தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த இந்தியாவும் இன்றைக்கு காப்பாற்றப்பட்டிருக்கு. ஆளுநர்களை வச்சு நீங்க மேற்கு வங்கத்துல என்ன பண்ணீங்க, ஆசிரியர்களுடைய நியமனம் செல்லாதுன்னு போட்டிருக்கீங்க. இப்ப இவங்க ஆளுநருக்கா எதிராக வந்து அங்க கேஸ் போயிட்டு இருக்கு. கேரளாவுல என்ன பண்ணீங்க, ஆளுநர் ஆரிஃப் எப்ப பார்த்தாலும் அங்க இருக்கிற அரசுக்கு எதிரான வேலைகளே பார்த்துக்கிட்டு கிடந்தாரு. இப்ப அவர் மாறி இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து வழக்காடு மன்றத்துக்கு போயிருக்கிறாங்க. அப்ப வழக்காடி வெற்றி பெறுவது என்பது தமிழ்நாட்டுக்கு புதுசு கிடையாது. நாம ஒன்னொன்னையும் வழக்காடிதான் வென்றிருக்கோம். எந்த அரசா இருந்தாலும் தமிழ்நாட்டினுடைய சுயமரியாதைக்கு, தமிழ்நாட்டினுடைய ஆட்சி உரிமைக்கு எதிராக தீர்ப்புகள் வரும்போது அல்லது எதிராக சட்டங்கள் வரும்போது அதை எதிர்த்து நீதிமன்றத்துல நின்னு போராடி ஜெயிச்சவங்க தான் நம்ம. அதனாலதான் இருமொழி கொள்கை நம்ம வச்சிருக்கோம். போராட்டங்கள் வழியாக ஜெயிச்சவங்க இன்னைக்கு சட்ட போராட்டங்கள் வழியாக ஒன்னொன்னா வென்றெடுத்துட்டு இருக்கோம். அதனால தமிழ்நாட்டுல இந்த சட்ட போராட்டத்துக்கு எதிராக நாங்க அப்படி பண்ணிடுவோம் இப்படி பண்ணிடுவோம்னு ஆன்லைன்ல அதாவது சமூக வலைத்தளங்கள்ல சந்தோஷப்பட்டுக்கிட்டோம், வேற ஒண்ணும் பண்ண முடியாது.
இப்போ அண்மையில் பிரதமர் மோடி வந்து தமிழகம் வந்திருந்தார், ராமேஸ்வரம் வந்திருந்தார். அவருடைய பேச்சை நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. எவ்வளவு கொடுத்தாலும் இங்கே வந்து அழுகுறாங்க, நிதி எவ்வளோ கொடுத்தாலும் அழுகுறாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு போனார். அதுக்கப்புறம் இப்படி ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. பாஜகவுக்கு எப்படி இருக்கும் இது?
பாஜகவுக்கு இடி விழுந்த மாதிரிதான் இருக்கும். என்னையா தமிழர் இந்தியாவிலே தமிழ்நாடு 40க்கு 40 அடிச்சு தூக்கி நம்மள தெருவுல போட்டுருச்சு. எங்க போனாலும் நம்மள அடிக்கிறானுங்க. முன்னாடி எல்லாம் கோ பேக் மோடின்னு சொன்னவங்க இப்ப Get Out மோடின்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க.
இல்லை, 2026 பாஜக தலைமையில் ஒரு அணி உருவாகும், கூட்டணி ஆட்சி அமைக்கப்படும் அமித்ஷாலாம் சொன்னார்ல. இப்போ இது வந்து பாதிக்குமா அந்த தீர்ப்பு அவங்களுக்கு? எப்படி பார்க்குறீங்க?
தீர்ப்பு பாதிக்குதோ பாதிக்கலையோங்க, தமிழ்நாட்டுக்குள்ள அவங்க கனவு பலிக்கவே பலிக்காது. நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? தமிழ்நாட்டுல அரசியல் பூமிங்க தமிழ்நாடு. தமிழ்நாட்டுல இருக்கிற மக்களுக்கு ஆன்மீகத்தையும் அரசியலையும் பிரித்து பார்க்கிற அறிவு இருக்கிறது. கண்ணை மூடிக்கிட்டு மேல வந்து ராமர் கோயில கட்டிட்டாரு போடுறா ஓட்டு அப்படிலாம் போட மாட்டோம் தமிழ்நாட்டுல. எங்களுக்கு ஒரு அரசியல், சமூக நீதி அரசியல் தெரியும். யார் மக்களுக்கான அரசோ அதைத்தான் தேர்ந்தெடுப்போம். நீங்க தலைகீழா நின்று தண்ணி குடிச்சாலும் தமிழ்நாட்டுக்குள்ள உங்களால வென்று ஆட்சி அமைப்பது கனவுதான். அதற்கான அடிப்படை பேஸ் மட்டும் சித்தாந்த ரீதியில தமிழ்நாட்டுல போட்டிருக்கோம். அதுலயும் எவ்வளவு கொடுத்தாலும் முதலமைச்சர் இங்க இருக்கிற அரசு அழுகுதான். நீங்க அப்படியே அள்ளி கொடுத்து தவிச்சிட்டீங்க பாருங்க. தமிழ்நாட்டுக்கு கூட 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு பரபரப்பான செய்தி பேசப்பட்டுச்சு. தமிழ்நாட்டுக்குன்னு ஒதுக்குன நிதி, கேரளாவுக்குன்னு ஒதுக்குன நிதி, மேற்கு வங்கத்துக்குன்னு ஒதுக்குன நிதி, சைஃபர் விடுவிக்கப்பட்ட நிதி எவ்வளவுன்னு பார்த்தா 0. மற்ற எல்லா மாநிலத்துக்கும் நீங்க ஒதுக்கப்பட்ட நிதியில முக்கால் வாசி கொடுத்துட்டீங்க. தமிழ்நாட்டுக்கு 0ங்க. தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம். அப்ப திட்டமிட்டு ஒரு உள்ளடி வேலையை நீங்க செய்யறீங்கன்னு தானே அர்த்தம். இந்த அரசை நிதி நெருக்கடியில சிக்க வச்சு இந்த அரசை மக்களுக்கான அரசாக இல்லை என்கிற ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறதான உங்க வேலை. இல்ல நான் தெரியாம கேக்குறேங்க, பேரிடர் நிவாரண நிதி நீ எவ்வளவு கொடுத்தாங்க? தெருவுல விட்டீங்க. நாங்க கையை ஊண்டி கரண் அடிச்சு வந்தோம். இங்க கேரளாவில எல்லாம் வயநாடு அழிஞ்சிச்சு கண்ணுக்கு முன்னாடி. மிக பெரும் கொடும் துயரம். மக்கள் அப்படியே மண்ணுக்குள்ள புதஞ்சாங்க. 5 ரூபா கொடுக்கல அங்கேயும் நீங்க. அப்ப தென் மாநிலங்களை பார்த்தா உங்களுக்கு அச்சுறுத்தலா இருக்கு, அதனால காசு கொடுக்க மாட்டீங்க. நீங்க பேரிடர் நிவாரணமா இருக்கட்டும், கல்விக்கு என்ன ஒதுக்குனீங்க? பிஎம்சியில கையெழுத்து போட்டீங்கன்னா வட்டி கந்து வட்டியா கொடுக்குறீங்க. எங்க வரி பணத்தை எங்களுக்கு கொடுக்குறீங்க. எங்களுக்கு ஒன்றிய அரசே தேவையில்லைன்னு முடிவு பண்ண வைக்காதீங்க. இதத்தான் தலைவர்கள் திரும்ப திரும்ப சொல்றாங்க. மாநிலங்களை சதஞ்சு ஓடுற ஒரு இடத்துக்கு இந்த அரசு தள்ளுது, மோடி அரசு. மாநில உரிமைகளை மட்டும் இல்ல, மாநிலத்தினுடைய சகல அடிப்படையான உரிமைகளை ஃபுல்லா பறிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, சுயாட்சி பறிக்கிறாங்க. அப்ப எங்களுக்கு 5 ரூபா கூட கொடுக்கல அப்படின்னா நாங்க என்ன மயிலிறகால வரடுவோமா? கேட்கதான் செய்வோம். அப்படி கேட்கும் போது உங்களுக்கு வெக்கமா இருக்கு, உங்களுக்கு அசிங்கமா இருக்குன்னா எங்க பணத்தை, எங்க வரி பணத்தை, எங்க ஈவு தொகையை எங்களுக்கு கொடுங்க.
அதுல மேடையில வந்து நின்னுக்கிட்டு கடைசியா நம்ம பேசுறோம் அப்படின்ற தோரணையில இங்க வந்து நின்னுட்டு தமிழ்ல ஆரம்பிச்சு தமிழ்ல முடிச்சு இங்க நாங்க வந்து காசு கொடுக்குறோம் அழுகுறாங்கன்னு. ரெண்டாம் கட்ட இது மெட்ரோ ட்ரெயின், அதுக்கு காசே தரமாட்டோம்னு வேற சொல்றீங்க சார். கொஞ்சம் கூட உங்களுக்கு மனசாட்சி இல்லாம, கொஞ்சம் கூட தமிழ்நாட்டின் மீதும் தமிழ் மீதும் அக்கறை இல்லாம நாங்க அந்த பணத்தை தரமாட்டோம், நாங்க அப்படி சொல்லலையேனோ. அப்புறம் பழசெல்லாம் தூக்கி மூஞ்சில அடிச்ச பிறகு நீங்க அமைதியா இருக்கீங்க. அப்ப நீங்க மெட்ரோவுக்கு தரமாட்டீங்க, எய்ம்ஸ கட்ட மாட்டீங்க, இங்க வந்து எங்களுக்கு அடிப்படை வசதிக்கான பணத்தை கொடுக்க மாட்டீங்க, பேரிடர் நிவாரண நிதி கொடுக்க மாட்டீங்க, கல்வி நிதியை கொடுக்க மாட்டீங்க. இத கேள்வி கேட்டா நாங்க அழுகிறோமா? நாங்க ஏன் அழ போறோம்? வச்ச அடிச்சு ஓட விடுவோம். தமிழ்நாட்டுக்கு அழுறது யாரு? சங்கி கும்பல் தான் அழணும். தமிழ்நாட்டுக்குள்ள வர முடியலையே, 40க்கு 40 அடிச்சு தூக்குதே அப்படின்னு நீங்க தான் கதறணும். தமிழ்நாடு ஏன் அழப்போகுது? இவ்வளவு நிதி நெருக்கடி கொடுத்த பிறகும் முதலமைச்சர் ஸ்ட்ராங்கா நின்று அங்க எதிர்த்துட்டு இருக்காரு ஒன்றியத்தை. அப்ப அந்த தைரியம், அந்த நெஞ்சுரம், அந்த திமிரு, அதுதான் எங்க அரசியலே. அதனால அந்த அழுகுறாங்க இந்த பூச்சாண்டில இங்க பிடிக்க வேண்டாம், ஓரமா உட்காருங்க, இனி மொத்தமா உங்களை கழட்டி விடுறதா எங்க வேலை.
கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி.
மகிழ்ச்சி தோழர், மகிழ்ச்சி.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.